Pulmoddai இரண்டு பொன்மலைகுடாவில் ஜனாசா நல்லடக்கம் செய்ய அரசிமலை விகாரையின் விகாராதிபதி தடை கோரி போலீசில் முறைப்பாடு செய்திருந்த நிலையில் பிரதேச செயலாளரின் தலையீட்டினால் ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டது. குறித்த பகுதியைச் சேர்ந்த ஆண் ஒருவர் நேற்றைய தினம் சுகையினமுற்ற நிலையில் மரணமடைந்திருந்தார். குறித்த ஜனாசா இன்று காலை புல்மோட்டை பொன்மலைக்குடா முஸ்லிம் பொது மையவாடியில் நல்லடக்கம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஜனாசா நல்லடக்கத்திற்கு எதிராக புல்மோட்டை அரசிமலை விகாரையின் விகாராதிபதி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்று மேற்கொண்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் குறித்த ஜனாசா நல்லடக்கத்தினை நிறுத்த கோரியும் புல்மோட்டை போலீஸ் நிலைய அதிகாரிகள் குறிப்பிட்டிருந்தனர். இந்த நிலையில் அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவின் கவனத்திற்கு குறித்த விடயம் கொண்டு செல்லப்பட்டு பிரதேச செயலாளரின் தலையீட்டினால் ஜனாசா இன்று காலை பத்து மணி அளவில் பொன்மலைக்குடா மையவாடியிலேயே நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதேபோன்றே கடந்த வருடம் அக்டோபர் மாதம் பனிரெண்டாம் திகதி குறித்த பகுதியில் ஜனாசா நல்லடக்கத்திற்காக குழி தோண்டப்பட்ட போது புல்மோட்டை அரசிமலை விகாரையின் விகாராதிபதி குறித்த காணி பூஜா பூமி என புல்மோட்டை போலீசார் சிலரை அப்பகுதிக்கு அனுப்பி ஜனாசா நல்லடக்கத்தை தடை செய்திருந்தார். இதனை அடுத்து அப்பகுதியில் பதற்றமான சூழ்நிலை தோன்றிய நிலையில் குறித்த விடயம் பிரதேச செயலாளர் உட்பட பலருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் குறித்த பகுதியில் ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
අපේ මල මළගියගේ අයියා තාත්තා මසිනාව බල දාන්න නැතුව ඉන්නේ නේ කීයටවත්.
மச்சான், மச்சான், ஊருக்கு வந்து முதலா மோல சொல்லுங்க பூஜாவுத்துமா ஊர்ல மோலா மோல அவர் மாதிரி ஒரு ஆள் தான் அவர்.
පනාමුර මෙහෙට එන්න ඉස්සර මෙයා පුල්මුඩේ පළවෙනි පූජකවරයා.
ஆறு பேர் என்ட்ரி போட்டு மாத்தியா.
இவர் வந்த காரணத்துக்கு.
මෙතන.